தமிழ்நாட்டை சேர்ந்த யோகேஸ்வரி இந்தியாவின் மதிப்புமிக்க பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனமான IIT பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த யோகேஸ்வரியின் தந்தை ஒரு சிறிய டீ கடை நடத்துகிறார். தாய் ஒரு பட்டாசு ஆலையில் கூலி தொழிலாளி. வறுமையான குடும்பம்தான். ஆனால் கனவு காண்பதற்கு பணம் தேவையில்லையே. யோகேஸ்வரியும் கனவு கண்டார். ஆனால் அவளது கனவு வானத்தை பற்றியதாக இருந்தது. 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த யோகேஸ்வரிக்கு ஏரோஸ்பேஸ் என்ஜினியர் ஆக வேண்டும் என்பது கனவு. அந்த கனவை நனவாக்க யோகேஸ்வரிக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது JEE எனப்படும் ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனின் அறிமுகம். JEE தேர்வில் தேர்ச்சி பெற்றால் IITயில் நுழைவது எளிது என்பது தெரிய வந்ததும் தனது முயற்சியை தொடங்கிய தமிழ் மீடியம் மாணவியான யோகேஸ்வரி இந்தியாவின் மிக கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றை தனது முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி பெற போதுமான ஆங்கிலத்தை அவரே கற்றுக்கொண்டார். தனியார் கோச்சிங் எதுவுமின்றி 40 நாட்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சியை மட்டுமே எடுத்த யோகேஸ்வரி தனது முதல் முயற்சியிலேயே JEE தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இப்போது யோகேஸ்வரி ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங் படிக்க IIT பாம்பேக்கு செல்கிறார். நான் கிரீமி லேயரின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் 75வது ரேங்க் பெற்ற யோகேஸ்வரியின் வெற்றி பயணம் வெறுமனே தேர்வில் பெற்ற தேர்ச்சியை பற்றியதல்ல. இந்தியாவின் மிகச் சிறிய மூலை முடுக்கில் இருந்தாலும் வறுமையில் வாழ்ந்தாலும் வாய்ப்பும் உறுதியும் சந்திக்கும் போது எதுவும் சாத்தியமாகும் என்பதை பற்றியது.